வாங்க, இன்றைக்கி சப்பாத்தி ரோல் பண்ண போகிறோம். அதுக்காக வந்து தண்ணி தேவையான அளவு எடுத்துகிட்டு அந்த தண்ணிக்கு தேவையான உப்பு போட்டிருக்கேன். ஒரு கப்பு கோதுமை, அரை கப்பு மைதா. மைதா வந்து கொஞ்சம் வந்து நம்ம சப்பாத்தி பண்ணுற நல்லா சாஃப்டாகவும் புஷ்ஷுன்னு வரும். அதுக்காக வந்து மைதா போட்டிருக்கேன். ஒரு கப்பு மைதா எடுத்திங்கன்னா ஒரு அரை கப்பு அந்த அளவுக்கு. ஒரு கப்பு கோதுமை மாவு, சாரி, ஒரு கப்பு கோதுமைன்னா அரை கப்பு மைதா எடுத்துக்கணும். அப்படியே பிசைந்துடுவோம். தண்ணி உங்கள் தேவையான அளவுக்கு முதல்லயே கூட போடுங்க, இல்லை மாவு போட்டுட்டு கூட கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி போட்டு கூட பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. தண்ணியெல்லாம் அளவெல்லாம் ஒன்றும் இல்லைங்க, நம்ம இது தான். கொஞ்சம் கொஞ்சமாக கூட மாவு போட்டு தண்ணி வந்து தெளித்து தெளித்து கூட பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. நல்லா நைஸாக சாஃப்டாக பிசைஞ்சு எடுத்துக்கலாம். நல்லா இந்த அளவுக்கு சாஃப்டாக நல்லா பிசைஞ்சு எடுத்துக்கோங்க. கொஞ்சம் மேலே லைட்டாக எண்ணெய் போட்டு ஒரு 10 நிமிஷம் அப்படியே மூடி வச்சிடலாம். கொஞ்சம் நைஸாக ஆகிறதுக்காக. நல்லா இந்த அளவுக்கு சாப்பிட்ருந்தா போதும். நல்லா அடித்து பிசைஞ்சு வச்சிடுவோம்.
எப்போவுமே நல்லா பிசைந்து வைக்கிறது ரொம்ப சாஃப்டாக இருக்கும். சும்மா அப்படியே வந்து நம்ம எண்ணெய்லாம் போட்டு வச்சிருந்தோம்னா அந்த அளவுக்கு சாஃப்ட் இருக்காது. நம்ம பிசைஞ்சு கொஞ்சம் நேரம் சாஃப்டாக ஓரளவுக்கு பிசைஞ்சு வச்சா தான் மாவு நல்லா சப்பாத்தி சாஃப்டாக இருக்கும். அப்படியே ஒரு 10 நிமிஷம் மூடி வச்சிடலாம். சப்பாத்தி ரோலுக்காக 2 கேரட் எடுத்திருக்கேன், 2 வெங்காயம் எடுத்திருக்கேன். இதை அப்படியே பொடியாக நறுக்கலாம் கேரட்டை வெங்காயத்தையும். கேரட் வந்து இந்த நீல வாக்கில் கட் பண்ணிக்கலாம். கேரட் இந்த மாதிரி கட் பண்ணிப்போம். சப்பாத்தி ரோல் பண்ணுறதுக்காக நம்ம கேரட் அந்த அளவுக்கு வந்து கட் பண்ணி எடுத்துக்கலாம். வெங்காயம் ஒரு பெரிய வெங்காயம், ரொம்ப பொடியாக இல்லாமல் இந்த நல்லா கடிச்சி சாப்பிட்ற மாதிரி இந்த மாதிரி இருந்தால் கொஞ்சம் டேஸ்ட் நல்லாயிருக்கும். இந்த மாதிரி கட் பண்ணிக்கலாம். கொத்தமல்லி கொஞ்சம், புதினா கொஞ்சம் வாசனைக்காக, கருவேப்பிலை கொஞ்சம் இந்த மாதிரி பொடியாக கட் பண்ணி வச்சுருக்கேன். இப்போ எப்படி செய்கிறதுன்னு பார்ப்போம். அடுப்பில் பேன் வச்சு எண்ணெய் போட்டுக்கலாம். எண்ணெய் வந்து தேவையான அளவுக்கு போட்டுக்கோங்க. எண்ணெய் நல்லா காயட்டும். எண்ணெய் நல்லா காஞ்சிடுது. இப்போ வந்து கொஞ்சம் சீரகம் போட்டுக்கலாம். ஒரு 1/4 ஸ்பூன் அளவுக்கு போட்டுக்கலாம் சீரகம். சீரகம் வந்து ஜீரணத்துக்காக. வெங்காயம் போட்டுடுவோம். வெங்காயத்தோட கேரட் போட்டுடலாம். நல்லா வதக்கிடலாம். கொஞ்சம் சோம்பு போட்டுக்குவோம். ஜீரணத்துக்கும் நல்லாயிருக்கும், வாசனையும் நல்லாயிருக்கும். வாங்க, பாதி கேரட் நல்லா வதங்கிடுது. கொஞ்சம் மேலே மசால் வந்து கரம் மசாலா போட்டுக்கலாம். ரெட் சில்லி 1/2 ஸ்பூன் போட்டுக்கலாம். அப்படியே பெப்பர் 1/2 ஸ்பூன். நம்ம இந்த கருவேப்பிலை கொத்தமல்லி எல்லாம் அப்படியே மேலே போட்டுருவோம். ஃபுல்லாக இதை நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். காரத்துக்காக ரெட் சில்லி போட்டிருக்கோம்.
வறுத்து அரைச்ச மிளகாய்த்தூள், மஞ்சள் தூள் எல்லாம் போட்டு வறுத்து அரைச்ச மிளகாய்த்தூள் இதையும் அப்படி இதோட போட்டுக்கலாம். தேவையான அளவு உப்பு போட்டுக்கலாம். ஃபுல்லாக இதை அப்படியே மிக்ஸ் பண்ணிடலாம். லைட்டாக கொஞ்சம் மேலே தண்ணி. நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு அப்படியே மூடி விட்டுடுவோம். நல்லா மிக்ஸ் பண்ணியாச்சு. ஒரு 5 நிமிஷம் அப்படியே வேகட்டும். பாருங்க, நல்ல வாசம் வந்துடுது. நல்லா கரம் மசாலா, புதினா, வெங்காயம் எல்லாம் போட்டு சீரகம்லாம் நல்லா வாசம் சப்பாத்தியோட வைக்கிறதுக்காக. எல்லாம் நல்லா மிக்ஸ் பண்ணி இதோட அப்படியே சேர்த்துடுவோம். நல்லா சூப்பரான டேஸ்ட்டாக இருக்குங்க. சப்பாத்தி ரோலுனாலே இதுதான் பெஸ்ட்டாக இருக்கும். ரொம்ப நல்லாயிருக்கும், டேஸ்ட்டாகவும் ரொம்ப நல்லாயிருக்கும், ஹெல்த்தியானதாகவும். நல்லா லஞ்சு பாக்ஸ் கூட சூப்பராக ஹெல்த்தியான ஒரு டிஃபனாக இருக்கும் இது. இந்த மாதிரி ட்ரை பண்ணுங்கள், ரொம்ப டேஸ்ட்டாக இருக்கும். இப்போ சப்பாத்தி செய்தெல்லாம் அடுப்பு ஆஃப் பண்ணி மூடி வச்சுருக்கோம் இதை. வாங்க, மாவு பாருங்கள், நல்லா 10 நிமிஷம் அப்படியே ஊறிடுது. இது நல்லா வந்து கொஞ்சம் ரவுண்டாக உருட்டி வச்சுருவோம்.
நல்லா பெரிய அளவில் அகலமாக தேய்ச்சிக்கலாம். லைட்டாக மேலே கொஞ்சம் எண்ணெய் போட்டு மடிச்சிக்குவோம். நல்லா ஸ்கொயராக பண்ணிவிடுவோம். நல்லா மடித்து தேய்ச்சிட்டு ஸ்கொயராக பண்ணிவிட்டு அப்படியே ரவுண்ட் பண்ணிக்கலாம். கட் பண்ணிவிடுவோம். அப்படியே ஒன்று ஒன்றா இது போட்டு சப்பாத்தி செய்திடலாம். கொஞ்சம் லைட்டாக எண்ணெய் போட்டுக்கலாம் மேலே. நல்லா சூப்பராக ரவுண்டாக நல்லா லேயராக வரும். இந்த மாதிரி செய்தோம்னா நம்ம சப்பாத்தி. சூப்பராக சப்பாத்தி ரோலுக்கு சப்பாத்தி ரெடி ஆகிடுது பாருங்கள். சூப்பராக இப்படி ஒரு ஒரு சப்பாத்தியாக செய்து எடுத்துடலாம். நல்லா பாருங்கள், ரோல் ரவுண்டாக சப்பாத்தி ரெடி ஆகிடுது.
கொஞ்சம் கொஞ்சமாக இதிலிருந்து அப்படியே ரோல் பண்ணிடலாம். சூப்பரான சப்பாத்தி ரோல் ரெடி. வாங்க, சூப்பரான சப்பாத்தி ரோல் ரெடி ஆயிடுச்சு. ஹெல்த்தியானதாக இந்த மாதிரி ஒரு முறை ட்ரை பண்ணுங்கள். ரொம்ப டேஸ்டியாகவும் ஹெல்த்தியானதாகவும் இருக்கும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Vishesham Vellore vlog சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். மறக்காமல் பெல் ஐக்கானை கிளிக் பண்ணுங்கள்.